Hi, welcome to Meena 's lifestyle. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் துருவல், அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கடு உளுந்தம்பருப்பு, சாரி உளுந்தம்பருப்பு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக செவக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ அது கொஞ்சம் லைட்டாக செவந்துருக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். ரொம்ப ஈஸி தான் அந்த சட்னி. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இப்படி கிண்டி கிண்டி விட்டுட்டு, ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து புதினாவை சேர்த்து அரைக்கணும். இப்போவே சேர்த்துட்டிங்கன்னா அந்த சூட்டில் வந்து அந்த புதினா இலையோட அந்த கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். அதனால் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் புளி, அப்புறம் தேவையான அளவு வந்து கல் உப்பு சேர்த்துட்டு இந்த புதினாவை சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சிட்டு நான் இப்போ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சட்னி அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ அந்த க்ரீன் கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.